Ajith குமாரோட லைஃப்ல இன்றைய நாள் மறக்க முடியாத நாள் அப்படின்னே சொல்லலாம். ஷாலினியும் ப்ரௌட் ஆஃப் you AK அப்படிங்கிற மாதிரி எந்திரிச்சு நின்று கை தட்டி அந்த மொமெண்ட்டை ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்காங்க. Ajith குமாருக்கு மட்டுமல்ல, ஷாலினிக்கும் இன்றைய நாள் ஒரு மறக்க முடியாத நாள். அவரோட ஃபேமிலியுமே ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே Ajith குமாருக்கு padma bhushan விருது வழங்கப்படும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில இன்று டெல்லியில நடைபெற்ற விழாவில் குடியரசுத் தலைவர் Ajith குமாருக்கு padma bhushan விருதை வழங்கியிருக்கிறார். இந்த விழாவில் Ajith குமாரோடு சேர்ந்து அவரோட ஃபேமிலியும் பங்கேற்றிருக்கிறாங்க. shalini Ajith குமாருடைய மகள், மகன் ஆகியோர் பங்கேற்றிருக்கிறார்கள். மேலும் சுரேஷ் சந்திராவும் எழுந்து நின்று கைதட்டி அவர் விருது வாங்குவதை பார்த்து எல்லாருமே மகிழ்ந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். எதற்காக இந்த விருது அப்படின்னா, கலைத்துறையில சிறந்து விளங்கியதன் காரணமா 2025ஆம் ஆண்டுக்கான விருதை Ajith Kumar பெற்றுக் கொண்டிருக்கிறார். இப்போ அவர் விருது வாங்கிய புகைப்படம் தான் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது. Ajith குமாருக்காக எழுந்து நின்று அவரோட குடும்பத்தினர் ரொம்ப பெருமையா கைத்தட்டக்கூடிய வீடியோ காட்சிகளுமே வெளியாகி இருக்கு. எல்லாருக்குமே தெரியும், Ajith Kumar கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக திரையுலகில் முக்கிய நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கிறார். சினிமாவை தாண்டி அவருக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் கார் அண்ட் பைக். துபாயில நடந்த கார் ரேஸ்ல இவர் தலைமையிலான அணி பங்கேற்று 3ஆம் இடத்தையுமே பிடித்தது. துபாய் கார் ரேஸ்ல கலந்து கொண்டு இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த Ajith இப்போது உலக செலிபிரிட்டியாகவே மாறிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். Ajithற்கு இந்த padma bhushan விருது கிடைத்ததை தொடர்ந்து பலருமே இவர் குறித்து பெருமைக்குரிய போஸ்டுகளை இணையதளத்துல வைரலாக்கிட்டு வராங்க. Ajith குமாரோட ஃபேன்ஸ் சும்மா இருப்பாங்களா? padma bhushan Ajith Kumar அப்படின்னு சொல்லி ட்ரெண்ட் பண்ணிட்டு வராங்க. இப்பதான் Ajith Kumar நடித்த Good bad ugly திரைப்படம் ரிலீஸ் ஆனது. இது ரொம்ப சூப்பரா செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதுக்குள்ள இப்போ அவர் அவார்டு வாங்குற இந்த வீடியோவை பார்த்து சூப்பர் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டிட்டு வராங்க. இதற்கு முன்னாடி தன்னுடைய திருமண நாளை குடும்பத்தோடு கொண்டாடி இருந்தார் Ajith Kumar. அதுக்கப்புறம் சிஎஸ்கே ஆடுற மேட்ச்ல வந்து பங்கேற்றிருந்தார். இன்னைக்கு Ajith ஃபேன்ஸுக்கும் ரொம்ப மறக்க முடியாத நாள் அப்படின்னே சொல்லலாம்.
Shri Pankaj R. Patel.